வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்றைக்கி ஒரு மந்திரத்தோடு ஆரம்பிப்போம். திருவாசகம். ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதான் தாழ் வாழ்க, இமைப்பொழுதில் என்னெஞ்சும் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகின என்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி வந்து நான் உங்கள் ATHMAJOTHI ESAN YouTube channel. இன்றைய முப்பது நிமிடம் உங்கள் வாழ்க்கையை முப்பது நிமிடம் இந்த உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு முப்பது நிமிடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், லைவில் சொல்கிறேன். இன்றைக்கி இப்போ இந்த லைவ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இது வந்து ஒரு ஆக்சிடெண்ட் இல்லை. ஈசன் உங்களுக்கு ஒரு பதில் சொல்ல கொடுக்க நினைக்கிறார். இந்த முப்பது நிமிடம் ஸ்கிப் பண்ணிங்கன்னா பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக வள வழி தரக்கூடிய விஷயம் எது? ஒன்று பணம், இன்னொன்று உறவு, மூணாவது மன அமைதி. இது எல்லாமே ஒரு இமேஜ் மட்டும் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நல்ல மனசு இருந்தும் நல்லது நடக்கலைன்னா ஈசன் நம்ம தண்டிக்கிறாருன்னு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. கர்மங்கிறது பழி வாங்குவதில் அல்ல. கர்மம் என்பது திருத்தம். சில தாமதம், சில நிராகரிப்பாக இருக்கலாம், அவ்வளோதான், தவிர வேறு ஒன்றும் கிடையாது. ஈசன் உங்களை உடைக்கலை, உன்னை உயர்த்தத்தான் இந்த கஷ்டம். காலையில் எழுந்ததும் இன்றைய நாளை கொடுத்ததற்கு நன்றி ஈசனே என்று சொல்லுங்கள். மனசு ஹெவியாகும்போது என்னை இன்று என்ன இன்று கற்றுக் கொடுக்க போகிறார் என்று கேளுங்க. வாரம் ஒரு நாள் யாருக்காவது ஹெல்ப் பண்ணுங்க. பணம் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரு அன்பான வார்த்தை இருந்தால் கூட அதுவே போதும். அவனுக்கு வந்து நீங்கள் ஒரு வாழ்க்கையை கொடுத்த மாதிரி ஒரு உணர்வு வரும். இப்போ இந்த காலையிலே யார் யார் மனசு கனமாக இருக்கோ உங்கள் பேர் தெரியாமலே ஈசன் உங்களுக்கு அருள் புரிவார், உங்களை பார்ப்பார். ஈசன் என் கூட இருக்கார் என்று டைப் பண்ணுங்க. இந்த லைவ் உங்களுக்கு கொஞ்சமாவது நம்பிக்கை தந்தால் ஒருத்தருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுதான் ஈசனுக்கு சொல்லும் நன்றி. இந்த லைவில் ஒரு செகண்டாவது உங்கள் மனசு இருந்தால் மனசு இருந்தால் அது இது உங்களுக்கு ஈசன் அனுப்பிய மெசேஜ் நண்பர்களே.
ஓம் நமச்சிவாய என்ற மந்திரம் வாழ்க்கையில் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என்றாலே நம்ம மனசு நம்ம உணர்வுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு பரவச நிலைக்கு போயிடும். அன்பு தான் எல்லாம். டெய்லியும் காலைல ஆறு மணிக்கு எந்திரிங்க. சிவன் கோயிலுக்கு போக முடியாட்டியும் ஏதோ ஒரு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போங்க. போயிட்டு நல்லா இறைவனை வேண்டிக்கிங்க. இன்றைய நாள் எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடு, நல்ல மனது அமைதியை கொடு, நல்ல சிந்தனையை கொடு, கஷ்டத்தை கொடு, ஆனால் அதை தீர்க்கக்கூடிய மன வலிமையை கொடு அப்படின்னு நல்லா கடவுளை வேண்டிக்கிங்க. யாரையும் எதிரியாக பார்க்காதீங்க வாழ்க்கையில். எல்லாரும் நம் நண்பர்கள். எதிரிகள் நமக்கு துன்பத்தை கொடுத்தாலும் நம்ம அமைதியாக விலகி அந்த இடத்த விட்டு வந்துட்டோம்னா மனசு நமக்கும் அமைதியாயிரும். அந்த நினப்பு நம்மள்கிட்ட இல்லாமல் இருந்தாலே நம்ம மற்ற விஷயங்களில் கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக பண்ணலாம். அதனால் முடிந்தளவு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ பாருங்கள். மற்றவங்கள வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு பார்த்து அதை பற்றி பேசி அதில் உள்ளே போய் நம்ம மனசையும் கெடுத்து அவங்களையும் நிம்மதி இல்லாமல் ஆக்கி நம்மளையும் நிம்மதி இல்லாமல் ஆக்காமல் நம்ம மனசு நமக்குள்ளே எந்த அளவுக்கு சந்தோஷமாக வைக்கணுமோ அந்தளவுக்கு சந்தோஷமாக வைங்க. எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் நல்லாவே நடக்கும். சிவராத்திரி வரப்போகுது. எல்லோரும் அதுக்கு தயாராகிட்டுருங்க. சிவன் உங்கள் வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு இப்போ இருந்தே சிவமந்திரத்தை சொல்லி வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தின் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷி யமாமிர்தா. இந்த மந்திரத்தை சொன்னீங்கனாலே சிவனோட அருள் டெய்லி உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். சொல்லுங்கள். யார் யார் ஆன்லைனில் இருக்கீங்கன்னு தெரியாது, ஆனால் எல்லோரும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக இறைவனை வேண்டி இறைவனுக்காக நல்ல விஷயங்களை தினமும் செய்யுங்க. இறைவன் அருள் உங்களுக்கு எப்பவும் கிடைக்கும். இறைவனை நீங்கள் மனசில் நினைச்சாலே போதும், அவர் அருள் உங்களுக்கு எப்பவும் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க, வாழ்க்கை நலமாக அமையும். நன்றி நண்பர்களே. இன்றைய நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.